வணக்கம் தோழர்களே. நமது நாட்டில் வேலைக்கு செல்ல ஆரம்பித்த உடனேயே பெரும்பாலானோர் எதிர்கொள்ளும் கேள்வி வீடு வாங்கியாச்சா என்பதுதான். சொந்த வீடு என்பது இந்தியாவில் ஒரு எமோஷனாகவே பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாகவே வேலைக்கு போக ஆரம்பித்த உடனேயே சொந்த வீடு குறித்தே பலரும் கேட்க ஆரம்பிப்பார்கள். இதனால் பலரும் கடனை வாங்கியாவது சொந்தமாக ஒரு வீட்டை வாங்கி விடுவார்கள். அப்போது சந்தோஷமாக இருந்தாலும் அதன் பிறகு காலம் முழுக்க இருபது முப்பது ஆண்டுகள் ஹோம் லோன் இஎம்ஐயை கட்ட வேண்டியிருக்கும். அதற்காகவே கூடுதலாக ஓட வேண்டியிருக்கும். உண்மையில் ரிசர்வ் வங்கி ரெப்போ விகிதத்தை குறைத்தாலும் இன்னும் பெரும்பாலான வங்கிகள் தங்கள் வட்டி விகிதத்தை குறைக்கவில்லை. இன்றும் கூட பல வங்கிகளில் ஏழு புள்ளி ஐந்து சதவீதத்தில் தான் கடன் வழங்குகிறார்கள். ரிசர்வ் வங்கி ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம் குறைத்துள்ள நிலையில் குறைந்தபட்சம் வங்கிகள் ஆறு புள்ளி ஐந்து சதவீதமாவது கடன் தர வேண்டும். ஆனால் அப்படி செய்வதில்லை. சிட்டியில் இப்போதைக்கு வீடு விலை ஏறப்போவதில்லை. எனவே தயவு செய்து கடன் வாங்கி வீடு வாங்க வேண்டாம். வாடகைக்கு போவது எவ்வளவோ மேல். ஹோம் லோன் எவ்வளவு கட்டினாலும் முடிவதில்லை என பலரும் புலம்புவார்கள். இதனால் அதை சீக்கிரம் முடிக்க கையில் ஒரு ரூபாய் பத்தாயிரம் அல்லது இருபதாயிரம் ரூபாய் இருந்தால் அதை முன்கூட்டியே கட்ட பலரும் முயல்வார்கள். ஆனால் அப்படி நாம் நினைத்தவுடன் எல்லாம் முன்கூட்டியே கட்ட முடியாது. அதற்கும் கூட சில பல கட்டுப்பாடுகளை வங்கிகள் விதிக்கும். இது தொடர்பாக பேசிய பொருளாதார ஆலோசகர் ஆனந்த் சீனிவாசன், இதுல என்னோட ஐடியா ரொம்ப எளிது. ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாயை தனியாக சேர்த்து இந்த வீட்டுக் கடனுக்கு கூடுதலாக செலுத்த வேண்டும். மாதத்திற்கு கணிசமான தொகையை இதற்கு எடுத்து வைக்க வேண்டும். ஆனால் இதில் சிக்கல் என்னவென்றால் கடந்த ஐந்து ஆறு ஆண்டுகளாக நாட்டில் பெரும்பாலான துறைகளில் ஊதிய உயர்வு என எதுவும் இல்லை. ஊதிய உயர்வு விலைவாசி உயர்வை விட குறைவாகவே இருக்கிறது. இந்த இடைப்பட்ட காலத்தில் வட்டியும் இஎம்ஐ தொகையும் அதிகரித்து விட்டது. இஎம்ஐ தொகையை அதிகரிக்க விரும்பாதவர்களுக்கு செலுத்த வேண்டிய காலம் அதிகரித்து விட்டது. இதன் காரணமாக மக்கள் கடன் வலையில் மாட்டிக்கொண்டார்கள் என்றார். நம்மிடம் இது போல ஒரு லட்ச ரூபாயோ அல்லது இரண்டு லட்ச ரூபாயோ இருந்தால் அதை கடனுக்கு கட்டுவதற்கு பதிலாக வேறு ஒன்றில் முதலீடு செய்யலாம். அப்படி முதலீடு செய்தால் அதிக லாபம் கிடைக்கும். அதை வைத்து கடனை அடைக்கலாம் என சிலர் சொல்லியும் நாம கேட்டிருப்போம். இதற்கு ஆனந்த் சீனிவாசன், இது தவறான ஒரு அட்வைஸ். மார்க்கெட்டில் எவ்வளவு லாபம் வரும் என்பது யாருக்கும் தெரியாது. தங்கத்தில் கூட உறுதியாக இவ்வளவு லாபம் வரும் என்பதை சொல்ல முடியாது. எனவே ஆண்டுக்கு உங்களால் ரூபாய் இரண்டு லட்சம் வரை கூடுதலாக சேர்க்க முடிகிறது என்றால் சீக்கிரம் லோனை முடிப்பதே சிறந்ததாக இருக்கும் என்கிறார். இது ஒரு டிப்ஸ் மட்டுமே. இதை நிச்சயமாக முதலீட்டு ஆலோசனையாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. முதலீடு சார்ந்த முடிவுகளை எடுக்கும் முன்பு உங்கள் பொருளாதார ஆலோசகரிடம் உரிய ஆலோசனை கேட்ட பிறகு உங்களுக்கு ஏற்ற முடிவை எடுக்க வேண்டும். நன்றி தோழர்களே.